இன்னைக்கு நாலாவது நாள், நாளைக்கு லாஸ்ட்டு. இன்னைக்கு வந்து கரண்ட் போயிடுச்சா, சரி வாச ஓரமாக போட்டு உட்காந்து எழுதுறதுக்குள்ள ஒரு குரூப் வந்து வந்துச்சு. அதில் ஒரு பையன் இன்னும் அவன் அவன் சொந்தக்காரன். அப்போ பேர் எழுதக்குள்ள நான் கேட்டேன், எப்பா அவங்க அம்மா அவங்க அப்பாவுடைய அம்மா பேர் என்ன? அவனுக்கு தெரியலை, ஃபோன் பண்ணி கேட்குறான். அப்புறமேல அவங்க அப்பாவுடைய அப்பா பேர் என்னப்பான்னாக்காக தெரியலை, ஃபோன் பண்ணி கேட்குறான். சொன்னால் என்னடா ஒரு தாத்தா பாட்டி பேர் கூட தெரியாமல் இப்படி இருக்கிறீங்களா தலைமுறை அப்படின்னாக்கா, அவன் பக்கத்தில் சொன்னான், எவ்வளோ கஷ்டம் பாரு, நான் என்ன சிரமம்ன உடனே அவன் சொல்கிறான், எல்லாம் இந்த ஸ்டாலின் பண்ணுற வேலை, இந்த ஆயிரம் ரூபா பணம் கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி செய்கிறாரு அப்படின்னு. இப்போ எனக்கு எப்படி இருக்கும் நல்லா பாருங்க, எப்படி தசை திருப்புறான பாருங்க. அப்போ நான் டக்குன்னு கேட்டேன், டேய் டேன்னு தான் கேட்டேன், டேய் நீ தற்குறியா, தற்குறிக்காரன் கட்சியா? இல்லைங்க. ஏன்? என்னடா அறிவு இருக்குதா? என் ஸ்டாலினுக்கு நான் தலையெழுத்தா? இது கொண்டு வந்தது யாருன்னு தெரியுமா? அது இது எதனால இது நடக்குன்னு தெரியுமா? ஓட்டுடா ஓட்டு, உன் ஓட்டை பிடுங்கி உன் தலையில மண்ணள்ளி போடுறதுக்காக செய்யறது. இன்னைக்கு உன் ஓட்டை பிடுங்கினா உன் ஆதார் கார்டு போவோம், பேங்க் அக்கௌண்ட் போவோம், நான் இன்னைக்கு நடுத்தர நிற்பேன். என் ஸ்டாலினுக்கு நான் தலையெழுத்தாது? ஸ்டாலின் சொல்லித்தாண்டா நாங்கள் வந்திருக்கிறோம். ஸ்டாலின் கெஞ்சிறாரு, இந்த இது மக்களை பாதிக்கிறது இந்த விஷயம், நீங்க திமுக கட்சிக்காரங்க போய் உதவி செய்யுங்கன்னு. இங்க பாரு,
விளக்கம். ஒருவேளை நீங்க வந்து அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்பு பார்கள் அவர்கள் பின்பக்கத்தில் கொடுத்திருக்கக்கூடிய அந்த ஆவணங்கள்ல ஏதாவது ஒன்றை அல்லது அவர்கள் மூன்று கேட்டால் அல்லது மூன்று அதை நீங்கள் சமர்ப்பிக்கும் பட்ச அதிகாரிகிட்ட இருந்து உங்கள் இல்ல நேர்லையோ இல்ல வந்து தேர்தல் ஆணையத்துடைய அந்த மெசேஜ்லயோ உங்களுக்கு வந்து ஒரு குறுஞ்செய்தியோ எப்படி வேணாலும் அவர்கள் ஒரு அழைப்பு கொடுப்பார்கள். அப்போ நீங்க அந்த ஃபார்மை வந்து அவங்க கேட்கக்கூடிய அந்த சான்றிதழை, பாஸ்போர்ட் இல்லைன்னா உங்களுடைய கல்வி சான்றிதழ், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் நிரூபிக்கக்கூடிய அந்த சான்றிதழ், உங்களுடைய தாய் தந்தையின் பர்த் சர்டிஃபிகேட் கேட்டாங்கன்னா அது. ஸோ நீங்க எந்த வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தீங்க, எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்தீங்களா, எண்பத்தி ஏழுக்கு அப்புறம் பிறந்தீங்களா, எண்பத்தி ஏழுல இருந்து இந்த ரெண்டாயிரத்தி நாலு இந்த காலகட்டத்தில் பிறந்தீங்களா அப்படிங்கிறத அந்த பின்னாடி கொடுத்திருக்கிற அந்த SIR ஃபார்ம்ல நீங்க செக் பண்ணிக்கோங்க. அதன் அடிப்படையில்.
இங்க இருக்கிறவங்க யார்? உன் கட்சிக்காரன் எவனாச்சும் இருக்கிறானா? நல்லா பாரு, யார் இருக்கிறா எல்லாம்? ஆமா நீங்க தான் இருக்கிறீங்க. அப்ப என்னன்னு சொல்ல வேண்டிய உனக்கு தெரியாம என்னத்துக்கு தற்கொலைத்தனமா பேசுற? ஆயிரம் ரூபாய் ஸ்டாலின் பணம் கொடுக்கறதுக்கும் இந்த முகாமுக்கும் என்ன சம்பந்தம்? இதை வாங்கி என்ன செய்ய போறாரு? இது ஓட்டு திருத்தம்னு தானே வாக்காளர் அடையாள அட்டை எதுக்குடா வந்து நீ கொண்டு வர்ற? ஓட்டு போட தானே கொண்டு வர்ற. ஓட்டு போடுறது நான் ஸ்டாலின் சொல்லியா ஓட்டு போடுறது? ஓட்டு போடுற அதிகாரம் ஸ்டாலின் இருக்கிற. என்னடா ஒரு அறிவு இல்லையா உங்களுக்கெல்லாம்? இவ்வளவு தற்குறியா இருக்கிறீங்களடா நீங்கெல்லாம், என்னடா? அதான் சொன்ன, ஒரு தாத்தா பாட்டி பேர் தெரியல, ஒரு பொது நடப்பு தெரியல, நீங்கெல்லாம் என்ன ஜென்மண்டா நீங்கெல்லாம் அப்படின்னு. அவன் பேசாம போயிட்டான், அவன் ஒன்றும் சொல்லாம. அவன் என்ன சொல்ல முடியும்? அப்புறம் எழுதி கொடுத்து, நான் தான் எழுதி கொடுத்தேன், எல்லாம் ஃபுல்லா வாங்கிட்டு போயிட்டான். நான் என்ன சொல்றேன்டா, எப்படி எப்படி திசை திருப்புறானுங்க பாருங்க. எதை கொண்டு போய் எதுல ஜாயிண்ட் பண்ணி ஸ்டாலின் ஆயிரம் ரூபாய் இந்த இந்த அதான் இந்த SIR திருத்தமே ஸ்டாலின் கொண்டு வர மாதிரி இந்த மாதிரி முட்டா பயிர்களுக்கு என்னங்க செய்யறது சொல்லுங்களேன். வணக்கம்.